நீலகிரி மாவட்டம் பந்தலூர் ஹட்டி பகுதியைச் சேர்ந்தவர் முரளி, வயது முப்பத்தி ஏழு, அரசு பஸ் டிரைவர். மனைவி விமலா ராணி, வயது இருபத்தி எட்டு. இவர்களுக்கு எட்டு, ஐந்து மற்றும் இரண்டு வயதில் மூன்று மகள்கள் உள்ளனர். விமலா ராணி வேறொரு நபருடன் தொடர்பில் இருப்பதாக கூறி முரளி அடிக்கடி தகராறு செய்து வந்ததாக கூறப்படுகிறது. நேற்று முன்தினம் இரவு விமலா ராணி வீட்டிற்கு வெளியே நின்று யாருடனோ போனில் பேசிக் கொண்டிருந்தார். சந்தேகமடைந்த முரளி மனைவியுடன் தகராறு செய்துள்ளார். தொடர் சண்டையால் கடும் ஆத்திரமடைந்த விமலா ராணி காலை எழுந்ததும் கணவன் முரளியின் கண்களில் ஃபெவிகால் ஊற்றியுள்ளார். இதனால் தடுமாறிய முரளி அதை துடைத்து மீண்டு வருவதற்குள் அவரது உடலில் திண்ணறை ஊற்றி தீ வைத்துள்ளார். முரளியின் அலறல் சத்தம் கேட்டு ஓடி வந்த அக்கம் பக்கத்தினர் பலத்த தீக்காயங்களுடன் அவரை மீட்டு பந்தலூர் அரசு மருத்துவமனை கொண்டு சென்றனர். அங்கிருந்து மேல் சிகிச்சைக்காக ஊட்டி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்ற நிலையில் முரளி அங்கு இறந்தார். இறப்பதற்கு முன் தனது மனைவி தான் தீ வைத்ததாக முரளி மாஜிஸ்ட்ரேட்டிடம் வாக்குமூலம் கொடுத்தார். தேவாலா போலீசார் வழக்கு பதிந்து விசாரித்த போது கணவனை கொலை செய்ததை விமலா ராணி ஒப்புக்கொண்டார். அவரை கைது செய்த போலீசார் கோவை மத்திய சிறையில் அடைத்தனர்.